Hello friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் விஜய் காவேரியோட ஃபேனாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியுங்க. இங்கே நம்ம குமரனும் நம்ம கங்காவை ரொம்பவே வசதியாக வாழ வைக்கணும், அவங்கள ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனால் முடிஞ்ச எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பெரிய ஹீரோவாக வரப்போகிறாங்க. நம்ம கங்காவுமே ரொம்ப சந்தோஷமாக வாழ போகிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம சாரதாவும் பயங்கர சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க புருஷன் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ராகினி வந்து இந்த விஜய் காவேரியும் ஒன்று சேரவே கூடாது, எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரியும் ரொம்பவே மயக்கமாக வருது, என்னன்னே தெரியல, கேராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போது நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. காவேரிக்கு சந்தோஷப்படுறதா இல்லை கஷ்டப்படுறதானே தெரியல. இந்த விஷயத்த விஜய் கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. நீங்கள் அப்பாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய் வந்து காவேரி தூக்கிக்கிட்டு கொண்டாடுறாங்க. என்ன நடக்கும்?